காத்துல சூடும் போல கரையிலே உன்னாலே, காத்துல சூடும் போல கரையிலே உன்னாலே, கண்ணாடி வர கண்ணாடி என் தேகம் மெலிஞ்சாச்சு. கல்யாண வரம் உன்னால கண்ணால நினைச்சாச்சு. சின்ன வயசுக்குள்ள கண்ணி மனசுக்குள்ள வந்த கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது? கவின், எதுக்கு நீங்க அவசரமா வர சொன்னீங்க?
ஆ, எதுக்கு அவசரமாக வர சொல்லுவாங்க? பேசுறதுக்கு தான் வர சொல்லுவாங்க. நேற்று வந்து நாங்கள் பொங்கல் வச்சோம்ல, அப்போ வந்து நீ என்னை கண்டுக்கவே இல்லை. அப்படியே யாரோ எவரோன்ற மாதிரி அப்படியே பொங்கல் வச்சுட்டு உடனே வீட்டுக்கு போயிட்டீங்க எல்லாரும்.
நம்ம இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் இப்பதான் புரிஞ்சுக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ள நம்ம அதையும் இதையும் பேசி அப்புறம் நம்மளும் லவ் பண்றோம்னு சொல்லி வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரியணுமா? இப்பதான் எங்க அக்காவும் உங்க அண்ணனும் லவ் பண்றது வீட்டுக்கு தெரிஞ்சு ஒரு அளவுக்கு ஓகே ஆயிருக்கு. திருப்பி நம்மளும் அந்த வேலையை பண்ணணும் அப்படின்னா ஒத்துக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஒத்துக்கலன்னா என்ன பண்றது? அதனால தான் கொஞ்சம் நாள் போட்டோன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன்.
அதெல்லாம் சரிதான். அதுக்குன்னு நிமிந்து கூடமா ஒரு பார்வை பார்க்கக்கூடாது. அப்படி நீ பாட்டுக்கு வந்த எங்கள் அம்மா கிட்ட அப்பாட்ட எல்லாத்தையும் பேசுகிற, மற்ற எல்லாத்தையும் பேசுகிற, என் பக்கம் வரவே மாட்ற. நான் மெயினாக வந்ததே உன்னை பார்க்க தான் தெரியுமா உங்கள் வீட்டுக்கு. அப்புறம் அத்தைகிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அத்தை வந்து எல்லாத்தையும் அனுப்பி விட்றேன்னு சொன்னனால நான் அப்புறம் வந்துட்டேன். சரி நீ வருவேன்னு சொல்லிட்டு பார்த்தா நீயும் வந்ததான், இல்லைன்னு சொல்லலை. என்னை பார்ப்பேன்னு பார்த்தா நீ பார்க்கவே இல்லை. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் வர சொன்னேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நேற்று அந்த சாரியில் நீ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்த. அதோட இன்னைக்கு இந்த தாவணி பாவாடையில் இன்னும் சூப்பராக இருக்கு. பேசாமல் இதை நேற்று நீ போட்டிருக்கலாம்ல.
ஆ, இன்னைக்கு தான் காணும் பொங்கல், எல்லாம் விளையாட்டு போட்டி எல்லாமே நம்ம ஊர்ல நடக்கும்ல, அதை போய் பார்க்கணும்ல. அதனால தான் இன்னைக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தேன். நான் போற விளையாட்டு வரம் பார்க்கறதுக்கு நீங்க வரீங்களா?
வரலான் தான் இருக்கேன். கொஞ்சம் வேலைலாம் நிறையா இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்க்கலாம், வர முடிஞ்சா வரேன்.
என்னதான் அப்படி உங்களுக்கு வேலை இருக்கும்? எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா?
என்னதான் வேலை இருக்குமா? ஆ, நம்ம என்ன சின்ன பிள்ளைங்களா? நீ தான் விளையாட்டு பார்க்க போகிறேன்னா நானும் பின்னாடியே விளையாட்டு பார்க்க வர முடியுமா சொல்லு? கல்யாணம் ஆனால் புள்ள பார்க்குற வயசு நம்ம ரெண்டு பேர்த்துக்கும். நாம் விளையாட்ட போய் பார்த்துட்டு இருந்தா விளங்கிடும். நீ போய் பார்த்துட்டு வா, எனக்கு இங்கே வேலை நிறையா இருக்குது. அது இல்லாமல் எல்லாம் ஆடு மாடு கொஞ்சம் பார்க்குற வேலை இருக்குது. அப்புறம் காட்டில் கொஞ்சம் பயிர் பண்ணுற வேலை இருக்குது. வரணும், நானும் வருவேன், வராமலாம் இல்லை. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்.
எப்ப பார்த்தாலும் இப்படியே இருங்க. என்னதான் பண்றதோ தெரியல. அப்புறம் நாளைக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட எங்கேயும் வெளியே கூட கூட்டிட்டு போக மாட்டீங்களாட்டுக்குதே.
அப்படிலாம் நீ ஏன் சொல்கிற? அப்போல்லாம் கூட்டிகிட்டு போவேன், இப்போ தான் முடியாது. சரி வேணா வாயேன், இப்பயே கூட்டிகிட்டு போகிறேன், எல்லா வேலையும் தூக்கி வச்சுட்டு.
ஆ, சரியான ஆளு தான். நான் இப்போ வந்து என்ன பண்றது? இப்பெல்லாம் வேணாம். நான் லவ் பண்றதே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுல வேற உங்க கூட நான் வந்தேன்னா அவ்வளவுதான்.
எப்போ பார்த்தாலும் இப்படியே பயந்துக்கிட்டே உட்காந்துரு. நாளைக்கு அப்புறம் வீட்டில் எப்படி தான் சொல்லி கல்யாணம் பண்ணுறதோ தெரியல.
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்ல, அப்பெல்லாம் சொல்லிக்கலாம். தானா நடக்கும்போது எல்லாம் நடக்கும்.
சரி சரி, வந்தது வந்துட்ட. பொங்கல் வேற, ஒரு பரிசு ஒன்று கொடுத்துட்டு போனால் நல்லா இருக்குமே.
பரிசா? என்ன பரிசு? என்கிட்ட எந்த பரிசும் இல்லையே. இந்த கையில வாழைப்பழம் இருக்கு, வேணா சாப்பிட்றீங்களா?
எது வாழைப்பழம் சாப்பிடவா? ஏண்டி என்னைய பார்த்தா வாழைப்பழம் சாப்பிட்றதுக்காக உன்னை கூப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஆ, நீங்க கேட்பீங்க அதையும் இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? கையில இருக்கிறதான் கொடுக்க முடியும்.
அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்கும் போது தான் அப்படியே உன்னை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு கிஸ் கொடுத்துட்டு போ.
எது கிஸ்ஸா? நானா? அந்த வேலையில இங்க ஆகாது.
உன்கிட்ட எல்லாமே ஓகே, ஆனால் இதை சொன்னால் மட்டும் தான் அப்படியே ஓடுற. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஆ, போய் ஆட்டை மாட்டை பிடிச்சி கட்டுற வேலையை போய் பாருங்க போங்க.
அது எங்களுக்கு பண்ணிக்க தெரியும், நீ ஒன்றும் எனக்கு சொல்ல தேவையில்ல.
அப்புறம் என்ன, நான் கிளம்புறேன். இந்த வேலையெல்லாம் இங்க இருக்கக்கூடாது. டேய் கண்ணா, என் ட்ரெஸ் எப்படி? பானை பத்தியா செம்மையா இருக்கா?
ஏண்டி கட்டிக்க போகிறவனு ஏதாவது கொஞ்சமாவது மரியாதை இருக்கா? ஆ, வாடா போடாங்கவும் என்ன போ.
ஏய், நீ என்ன பழைய காலத்தாளு மாதிரி இருக்க? இந்த காலத்தெல்லாம் கட்டிக்க போறவங்கள வந்து அவன் இவன் சொல்றதுதான் ஃபேஷன். அது கூட தெரியாதா? நீ எல்லாம் என்னதான் காலேஜ் படிச்சியோ போ. ஏன் இப்போ உன்னை வாடா போடான்னு சொன்னா ஏன் எங்கிட்ட ஏதோ ஒரு பக்கம் குறைஞ்சிருவியா?
ஆமாண்டி, நான் பழைய காலத்து ஆளு, தடி ஒன்று கொண்டு வா, ஊனிக்கிட்டு இந்தாண்டி இந்தாண்டி போயிட்டு வரேன்.
அவ்வளோதானே. நம்ம என்ன இப்ப காட்டுல தானே நிக்கிறோம். தடிக்கா பஞ்சம் பாரு, அந்த பக்கம் எவ்வளவு மரம் இருக்கு, ஒண்ணு உடைச்சு எடுத்துக்க. போ தாத்தா, போய் எடுத்துக்கோ.
எது தாத்தாவா? சரிம்மா பேத்தி, தாத்தாவுக்கு எங்கேயாவது குச்சி இருந்தா எடுத்து கொடு, தடி ஊனிட்டு நடக்கிறேன். நீ போய் வேற ஏதாவது மாப்பிள்ளை இருந்தா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க.
சரி தாத்தா, இதுல என்ன பார்த்து பண்ணிக்கிறதா இருக்கு? நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணா போதும்.
ஏண்டி ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் சொல்ற? இதுல வேற நான் வந்து உனக்கு ஆசீர்வாதம் வேற பண்ணணுமா? பிச்சு போவோம் பார்த்துக்கு.
ஆ பிப்ப பிப்ப, ஏன் பிக்க மாட்டேன்? எங்க கையே சும்மா தானே பூ பறிச்சிட்டு இருக்கு.
பூ பறிச்சுக்கிட்டு இல்லை, பானை வச்சிருக்கேன். அம்மா என்ன ட்ரெஸ் எல்லாம் வித்தியாசமா போட்டிருக்க, பானைலாம் வேற கையில் எடுத்துட்டு வந்திருக்க. நேற்று தானே பொங்கல்?
ம், இன்னைக்கு காணும் பொங்கல், அது கூட தெரியாதா உனக்கு? சரி, சும்மா விளையாட்டு போட்டிக்கு போலாம், நான் டான்ஸ்ல கலந்துக்கலான் இருக்கேன். அதனால இந்த பானையெல்லாம் வச்சுட்டு ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடலான் இருக்கேன்.
எது டான்ஸ் போட்டியில் கலந்துக்க போறியா? உனக்கு டான்ஸ்லாம் வேற ஆட தெரியுமா? ஐயோ, இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஓட்டி விட்டுறாதம்மா, பாவம் எல்லாம் பார்த்துட்டு செத்துருவாங்க.
ஹம், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அந்த மாதிரி நான் உன்னை லவ் பண்ணா என் அருமெல்லாம் உனக்கு என்ன தெரிய போகுது சொல்லு பார்க்கலாம். நான் எவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுவேன் தெரியுமா?
சரி சரி, நாங்கள் கழுதையாகவே இருந்துட்டு போகிறோம், எங்களுக்கு கற்பூர வாசம்லாம் தெரியாமையே இருக்கட்டும். பார்க்க தானே போகிறேன், நீ என்ன லட்சணத்தில் ஆட போகிறேன்னு. ஸ்டேஜே கீழே இடிஞ்சு விழுவ போகுது, எல்லாரும் சிரிக்க போகிறாங்க.
சரி சரி, பாரு பாரு எந்த அளவுக்கு நான் ஆடுறேன். ஸ்டேஜ் கீழே விழுவுதா இல்லை எல்லாரும் கை தட்டுறாங்களான்னு.
உனக்கு இப்படி வேற ஒரு ஆசையா? என்ன பண்ணுறது, மனுஷனாக பிறந்துட்டாவே எல்லாருக்கும் பேராசை நிறையா வந்துடுது.
ஏய் கண்ணன், ஓவரா பேசாத, அவ்வளோதான் பார்த்துக்க.
ஏன் என்ன பண்ணுவ இல்லைனா?
ஏய் போடா நீ வேலையை பார்த்துட்டு. சரி போனா போது, வந்து உங்களோட ட்ரெஸ்ஸு பானையெல்லாம் காட்டிட்டு போலான்னு வந்தா ரொம்ப தான் ஓவரா சீன் போடுற.
இப்போ என்ன நான் சீன் போட்டேன்? உண்மையை தான் சொன்னேன், அது உனக்கு கஷ்டமாக இருக்க மாட்டேக்கு.
ஆமா ஆமா, பெரிய பொல்லாத உண்மையை சொல்லிட்ட நீ போ.
ஏய், நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்து பொங்கல் வைக்க வந்தல்ல, ஆ எங்கள் அம்மாக்கிட்டே போய் நின்றுட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? என் பக்கத்தில் வந்து நின்றுருக்கலாம்ல. உங்கள் அக்கா எங்கள் அண்ணனெல்லாம் பார்த்தியா, அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒட்டிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்கன்னு?
அவங்களுக்கு கல்யாணம் ஆக போது வீட்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, அவங்க ஒட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. நாம என்ன பேசுறது பழகிறது யாருக்காவது தெரியுதா? நாம எப்படி வந்து நிற்க முடியும்? அது இல்லாம நான் ஏன் உன் பக்கத்துல வந்து நிற்கணும்? நீ தான் இப்போ என்னை எப்படி கிண்டல் பண்ண?
ஆமாம், நேற்று நீ என் பக்கத்துலேயே வரல, அதனால தான் அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணுறேன்.
ஆ, உன் பக்கத்துல வந்து நின்று எங்க அக்காவுக்கும் உங்க அண்ணனுக்கும் முன்னாடி நம்மளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கா? ஆசைதான் உனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. முதல்ல வேலைக்கு போற வழியை பாரு.
ஆமாம்மா சொல்லிட்டாங்கம்மா, வேலைக்கு போகிற வழியை பாருன்னு. நாங்கள் வீட்டில் சுற்றி சுற்றி தண்டமாக வந்துட்டுருக்கோம், நீங்கள் தான் எங்களுக்கு சோறு போடுறீங்களா? நானும் வேலைக்கு அங்கேயும் இங்கேயும் எல்லாம் இது பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் கிடைக்கல.
ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருந்தா கிடைச்சிருக்கும். இருக்கிறதே லாஸ்ட் மார்க் எடுத்துட்டு சும்மா வெட்டியா உட்காந்துருந்தா எப்படி கிடைக்கும்? நானும் காலேஜ் போறேன், நானும் ஸ்கூல் போறேன்னு போயிட்டு வந்திருப்பேன்.
சரி சரி, நீ தானே காலேஜ் படிக்கிற, உன்னோட மார்க் என்ன வருதுன்னு நான் பார்க்குறேன். அப்போ உன்னை கிண்டல் பண்ணுறேன்னு இல்லையா பாரு.
நாங்களாம் நல்லா படிப்போம். நாங்களாம் காலேஜ்லேயே ஃபஸ்ட்டு, ஸ்கூல்லேயும் ஃபஸ்ட்டு, அது தெரிஞ்சுக்க.
எந்த காலேஜில்? டுட்டோரியல் காலேஜ்லையா?
சீ போடா, உங்ககிட்ட யார் பேசுவா?
என்கிட்ட உன்னை தவிர யார் பேசுவா? நீ தான் பேசணும். ஏய் கோவிச்சுக்காத, உன்னை தவிர வேற யாரை கிண்டல் பண்ண முடியும் சொல்லு? நீ தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, அது இல்லாமல் அத்தை மாவ உன்னை தான் கிண்டல் பண்ண முடியும்.
ஆமாண்டா, ஊர்ல இருக்கிற பசங்கெல்லாம் அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கெல்லாம் என்ன சொல்றதே தெரியல. ஆனா பரவாயில்ல, இதுவும் ஒரு ஜாலியா தான் இருக்கு.
அதனால தான் இதெல்லாம் காலங்காலமாக வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ வரட்டும் வரட்டும். சரி, நான் விளையாட்டு போட்டி கலந்துக்கிறதுக்கு போறேன், நீ வரியா இல்லையா?
ம் வரேன் வரேன், வா போகலாம் போகலாம்.
மாமா என்ன அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? ஏன் இன்னைக்கு தான் என்னை புதுசா பார்க்குறீங்களா? அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
என் கண்ணுக்கு என் பொண்டாட்டி ஒவ்வொரு நாளைக்கும் வித்தியாசமாக அழகாக தெரியுறா, அதுதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்கு நீ பார்க்கறதுக்கு.
நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னும் நிச்சயதார்த்தம் கூட ஆகல, அதுக்குள்ளே பொண்டாட்டின்ட்டீங்க. ஆ யாராவது கேட்டா என்ன சொல்லுவாங்க?
யார் கேட்டு என்ன சொல்கிறதோ எனக்கு என்ன இருக்குது சொல்லு? சொன்னாலும் சொல்லலனாலும் நீ என் பொண்டாட்டி தானே.
வீட்டில் இருக்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க நம்ம கல்யாணத்துக்கு. அப்புறம் ஊருக்காரவங்க பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன? ஆனால் நேற்று பொங்கல் சரியில் ரொம்ப சூப்பராக இருந்த, என் பக்கத்துலேயே இருந்தல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்புறம் நான் உங்களை விட்டு எங்கே போகிறது? உங்க கூட தானே இருக்கணும். இன்னைக்கு என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க, கையில கூடலாம் வேற வச்சிருக்கேன். சும்மா உங்கள்ட்ட காட்டலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
உனக்கு என்ன, எந்த ட்ரெஸ் போட்டாலும் ரொம்ப ரொம்ப அழகாக தான் இருப்ப.
ஆமா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் நான் அழகா இருக்கேன் அழகா இருக்கேன்னு மட்டும் தான் நீங்க சொல்லுவீங்க.
சரி, அசிங்கமாக இருக்குன்னு சொல்லட்டுமா?
சீ போங்க மாமா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் உன்னை என்னை கிண்டல் பண்றது இல்லைன்னா புகழ்ந்து தள்ளுறது தான் உங்களுக்கு வேலை.
ஏய் அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். என் தம்பிங்க ரெண்டு பேரும் உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியே தெரியுது.
என்ன சொல்றீங்க? என்ன அவங்க பேசிக்கிறது நல்லது தானே? எல்லாம் சண்டை போடாம சந்தோஷமா இருப்பாங்கல்ல.
அது இல்லை, அவங்க நடந்துக்கிறத பார்த்தா, அவங்கெல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்கிறத பார்த்தா அவங்க தான் லவ் பண்ணுறாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டு.
அதெல்லாம் இருக்காது மாமா. அவங்க ஏற்கனவே வந்துட்டு என்னையவே உங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு அவ்வளோ சண்டை போட்டவளுங்க. அவங்க வந்து இப்போ உங்க தம்பி அதுக்குள்ளே க- கல்யாணம் பண்ணிக்க போறாளுங்களா? அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது.
யாருக்கு தெரியும், நம்ம மறைக்கிற மாதிரி அவங்களும் மறைச்சிட்டு இருக்காங்களோ என்னமோ, வெளியே வந்து சண்டை போடுற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியல. அவங்க பார்த்துக்கிறது பேசிக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது.
அப்படின்றீங்க? சரி விடுங்க, என்ன சொல்றது, அண்ணன் தங்கச்சி எல்லாத்தையும் மாத்தி மாத்தி கல்யாணம் பண்ணிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி என் தங்கச்சிங்க நாங்க எல்லாருமே அப்படியே மாறி உங்க வீட்டுக்கு வந்துடுறோம்.
கேட்க நல்லா தான் இருக்கு, நடைமுறைக்கு ஒத்து வருமா என்னன்னு தெரியல.
ஏன் என் தங்கச்சிங்க உங்க வீட்டுக்கு வந்தா உங்களுக்கு பிடிக்கலையா?
சீச்சி, அப்படிலாம் இல்லை. எல்லாரும் ஜாலியாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம் தானே. ஏன்னா ஏற்கனவே சண்டை போட்டாளுங்க அவன் தங்கச்சிக்காரிங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி எதுவும் பேசாமல் தான் இருக்காளுங்க. அதுதான் ஒரு டவுட்டில் கேட்டேன்.
நல்லா வரும் உங்களுக்கு டவுட்டு.
ஏம்மா ஒரு டவுட் படுறது கூட தப்பா?
தப்புலாம் இல்ல, சும்மா சொன்னேன்.
நல்லா சொன்னப்போ.
சரி மாமா, நமக்கு கல்யாணம் எப்ப?
அதை பற்றி இன்னும் தெரியல. இனிமேல் தான் அம்மா அப்பா உட்காந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வைக்க சொல்ல வேண்டியதான்.
ஏன் மாமா, நான் உங்க கூடயே இருக்கணுமா?
எந்த ஆம்பளையுமே தான் லவ் பண்ணுற பொண்ணு என் கூடயே இருக்கணும்னு தான் நினைப்பான். இதில் நான் மட்டும் என்ன விதி விலக்கா? தை மாதம் இப்போ தானே பிறந்திருக்கு. எப்படியும் தையிலே நமக்கு ஏதாவது நிச்சயதார்த்தம் வச்சாலும் வைப்பாங்க, இல்லைன்னா மாசியில் கல்யாணம் கூட வச்சாலும் வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்களேன், நம்ம லவ் பண்ணது தெரியல, வீட்டுல எப்படியோ தெரிஞ்சு அதுவும் ஒரு வழியா ஒத்துக்கிட்டாங்க. இப்ப கல்யாணமும் ஆக போகுது. ம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் ஒன்ன மாதிரி பயந்துக்கிட்டே இருந்திருந்தா இன்னும் பயந்துக்கிட்டே தான் இருந்திருக்கணும்.
ஆ, நான் அப்படிதான் உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சுதான் லவ் பண்ணீங்க. அப்புறம் சும்மா சும்மா அதே வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி விடு, கிண்டல் பண்ணல.
பெண்ணென பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண்ணென்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா, காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா, காதலா.